அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதி குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் ஆண்டுதோறும் புதிய கல்வி ஆண்டில் ஜூன் 1ஆம் தேதி முதல் பள்ளிகள் திறக்கப்படுவது வழக்கம். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக நிலவும் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் மாணவர்களின் நலன் கருதி பள்ளிகள் திறப்பது சற்று ஒத்திவைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் காரணமாக அனைத்து வகுப்புகளுக்கும் வழக்கத்தை விட முன்கூட்டியே ஆண்டு இறுதித் தேர்வுகள் நடத்தி முடிக்கப்பட்டு ஏப்ரல் 24ஆம் தேதி முதல் கோடை விடுமுறை அளிக்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் அனைத்து பள்ளிகளும் ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் கோடை வெப்பம் அதிகரித்து வந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டுமென அரசியல் கட்சி தலைவர்கள் கோரிக்கை வைத்தனர். இதன் காரணமாக ஜூன் 6ஆம் தேதிக்கு பதிலாக ஜூன் 10ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. அதன்படி கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் நாளை திறக்கப்பட உள்ளன. இதற்கான முன்னேற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. போக்குவரத்து கழகம் முக்கிய அறிவிப்பு. நாளை பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் மாணவர்கள் பள்ளிகளுக்கு செல்ல புதிய பஸ் பாஸ் வழங்கும் வரை மாநகர் போக்குவரத்து கழகத்தால் 2023-24இல் வழங்கப்பட்ட பயண அட்டை அல்லது பள்ளிகளில் வழங்கப்பட்ட புகைப்படத்துடன் கூடிய அடையாள அட்டையை பயன்படுத்திக் கொள்ளலாம். இல்லையெனில் பள்ளி சீருடையுடன் தங்கள் இருப்பிடத்தில் இருந்து தாம் பயிலும் பள்ளி வரையிலும் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.